Welcome to channel seven Tamil. நான் உங்கள் Irumathi Panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை பக்கத்தில் இருக்க விஜயாலய சோழீஸ்வரம் அப்படின்ற இடத்துக்கு வந்தோம். அந்த விஜயாலய சோழீஸ்வரம் அடியிலே வந்து ஒரு ஐயனார் கோயில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயனார் பூர்ணகலா புஷ்கலாவோட உட்காந்துருக்காரு. பதினெட்டு படி வச்சுருக்காங்க. முன்னாடி வந்து யானை சிலை இருக்குது. இந்த ஐய ஐயனார்ன்றது வந்து ஐயப்பனோட அவதாரம் அப்படின்ட்டு நிறைய இடங்கள் நம்ம சொன்னதுண்டு. ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு ஒற்றுமை இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து ஐயனாரை பற்றி பார்க்க போகிறதில்ல. நம்ம வழிபாட்டு முறைகள் இருக்கு இல்லையா, அந்த வழிபாட்டு முறைகள், திருவிழா, இது எல்லாமே யாரோ ஒருத்தருக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அவங்க பண்ணுற திருவிழாக்களும் சரி, பண்டிகைகளும் சரி, யாரோ ஒருத்தருக்கு பயனுள்ள வகையில் தான் இருக்கும். அந்த வகையில் வந்து நம்ம இங்கே வந்தோன்னே இந்த பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், மண் குதிரையாக இருந்துச்சு. இப்போ வந்து அழிஞ்சிட்டு வர தொழில்களில் ஒரு முக்கியமான தொழில் வந்து மண்பாண்ட தொழில். முன்னாடி வந்து நம்ம மண்பானையில் தான் சோறு சமைச்ச, மண்பானையில் தான் நிறைய பொருட்கள் வாங்கினோம். ஆனால் இன்றைக்கி வந்து மண்பாண்டம் அப்படின்றதே மறந்து போய் எல்லாம் எவர் சில்வரு, ஈயத்தட்டு, பித்தளை அப்படின்னு போய்கிட்டு இருக்கோம். மண்பாண்டம் அப்படின்றதே நம்ம உபயோகிக்கிறதே இல்லை. முந்தைய காலத்தில் வச்சிங்கன்னா மண்பாண்ட தொழிலாளர்களை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இந்த மாதிரி திருவிழாக்களில் மண் குதிரை வைக்கிறது, அப்புறம் வந்து அந்த திருக்கார்த்திகையெல்லாம் நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, அதுக்கு வந்து கிளியாஞ்சட்டி செய்கிறது, இந்த மாதிரி மண்பாண்ட தொழிலாளர்களை ஊக்குவிக்கிறதுக்குன்னே நிறைய திருவிழாக்கள் வந்து நம்ம முன்னோர்கள் நடத்தியிருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து ஒரு மூட நம்பிக்கை. மண் குதிரை வைக்க ஒரு நேர்த்தி கடன் வச்சு இந்த கோயிலுக்கு மண்பானை மண் குதிரை வைக்கணும், மண்ணில் யானை வைக்கணும், இந்த மண்ணில் யானை வச்சுருக்காங்க, மண்ணில் குதிரை வச்சுருக்காங்க. திடீர்னு வந்த புரட்சியாளர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏங்க இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, மண் குதிரை வச்சா நினச்சதெல்லாம் நடந்துருமா, நேர்த்தி கடன் நிறைவேறிடுமா அப்படிலாம் நிறைய பேர் பேசுவாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த மண் குதிரை செய்கிறதுக்குன்னு ஒரு உழைப்பாளர், ஒரு தொழிலாளரோட உழைப்புன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த உழைப்புக்கு ஒரு ஊதியம் கிடைக்குதா? இப்போ இந்த கோயிலுக்கு இந்த மண் குதிரை செஞ்சு வச்சதுனால அந்த ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு பசியாடுறாங்க. அப்போ இந்த திருவிழாக்கள்னாலையும் இந்த மாதிரி நேர்த்தி கடனாலையும் இந்த மாதிரி பண்டிகையினாலையும் ஏதோ ஒரு தொழிலாளர் வந்து ஏதோ ஏதோ ஒரு தொழிலாளரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த அன்றைய காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி மண் குதிரைகள், மண் யானைகள் எல்லாம் நேர்த்தி கடனாக வைக்கிறது, அப்புறம் பண்டிகைகள், திருக்கார்த்திகை, இதெல்லாம் வந்து மண்பாண்ட தொழிலாளர்களுக்காகவே நிறைய உபயோகமாக இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்களேன், மண்பாண்டம் தொழிலாளர்கள் யார் இருக்கா, மண்பாண்டம் செய்கிறவங்க யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தன்னோட தொழிலை விட்டுட்டு வேறு வேறு வேலைக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி மண்பாண்டம் செய்கிற தொழில் வந்து கம்மியாயிருச்சு. மண்பாண்டத்தில் சமைச்சு ரொம்ப நேரம் வந்து கெட்டு போகாமல் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், நல்ல ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அந்த மண்பாண்டம் தொழில் காணாமல் போனதுனால இன்றைக்கி வந்து சமைக்கிற சாப்பாடு ஒரு நாலு மணி நேரம் கூட தாங்காது. அந்த லெவலுக்கு தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அந்த விஜயாலய சோழீஸ்வரம் வந்தப்போ இந்த மண் குதிரையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. அந்த காலத்தில் ஒரு தொழிலை வந்து விட்டுறக்கூடாது யாரும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக இந்த மாதிரியான நேர்த்திக்கடன்கள் திருவிழாக்கள்லாம் நம்ம முன்னோர்கள் நடத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இனியும் வருங்காலத்தில் இந்த மாதிரி திருவிழாக்கள், இந்த மாதிரி மண் குதிரைகள், மண்பாண்ட தொழிலெலாம் அதிகரிக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆர்வமாக இருக்குது. ஏன்னா நிறையா பகுதிகள் மானாமதுரையெல்லாம் போனீங்கன்னா மண்பாண்டம் வந்து அந்த அப்போல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆனால் இப்போ போனீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க மண்பாண்டத்தில். இப்போ வித்தியாசமாக மண்பாண்டத்திலேயே வந்து தோசைக்கல், ஆப்பச்சட்டி, பணியார சட்டி அப்படின்னு செஞ்சு விற்பனை செய்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் எத்தனை பேர் வாங்கி உபயோகிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஏன்னா எல்லாருமே வந்து நவநாகரீகம் அப்படின்னு சொல்லி மாறிட்டே வந்துகிட்டே இருக்கும். அதாவது மரு உணவே மருந்து அப்படின்னு சாப்பிட்றது போய் மருந்தை உணவாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த லெவலுக்கு வந்துட்டோம். அதனால் இப்போ இயற்கை பொருட்கள் எல்லாம் யாருமே விரும்புறதில்லை. இந்த மண்பாண்ட தொழில் அடியோட கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தொழிலை வந்து பாதுகாக்கிறதுல ஒரு முக்கிய கலையாக வந்து நம்மளோட திருவிழாக்களும் நம்மளோட பண்டிகைகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து ரொம்பவே பெருமைப்படக்கூடிய விஷயம். ஏன்னா ஒரு தொழிலை அழிய விடாமல் பாதுகாக்கிறது வந்து நம்ம வந்து என்ன என்ன வேணால் புரட்சி பேசலாம். ஆனால் ஒரு தொழில் இந்த மண்பாண்ட தொழிலை அழிய விடாமல் பாதுகாத்ததில் முக்கிய பங்கு வந்து இந்த திருவிழாக்களுக்கும் பண்டிகைகளுக்கும் இருக்குது. இது வந்து இந்த கோயிலை பார்த்து இந்த மண் குதிரையை பார்த்தோன்னே இதை இந்த விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு. சிம்பிள் மேட்ரு தான். மண்பாண்ட தொழில் அழிஞ்சிக்கிட்டு வருது, அதை நம்ம பாதுகாக்கணும், அவ்வளோதான். இதான் மேட்ரு. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Irumathi Panthalaraja. நன்றி, வணக்கம்.